கையில தாமரையோடய இருக்கா, எல்லார் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும். கையில தாமரையோடய இருக்கா, எல்லார் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும். சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும்.
Meriba Paneer Soda. I trust Meriba.
கையில தாமரையோடய இருக்கா, எல்லார் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும். சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும்.
நாகையில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவிலில் குருக்கள் ஒருவர் பக்தர்களிடம் தாமரை மலர வேண்டும் என பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த வீடியோ வெளியாகி சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது.
கையில தாமரையோடய இருக்கா, எல்லார் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும். சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும். கோவில்ல சுவாமியை நம்ம திரும்ப போய் இது ஒரு கஷேத்திராடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் பகுதியில் சிங்காரவேலர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் குருக்கள் ஒருவர் பெங்களூரில் இருந்து வந்த பக்தர்களிடம் அம்மன் தாமரை மலர் போன்றவள் என்றும் உங்கள் உள்ளத்திலும் தாமரை மலர வேண்டும் என்றும் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்துள்ளார். தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் குருக்கள் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை அடுத்து இடதுசாரி அமைப்புகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன.
கோவில்ல சுவாமியை நம்ம திரும்ப போய் இது ஒரு கஷேத்திராடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு சிக்கலை சுவாமி நிவர்த்தி பண்ணணும். இந்த ஸ்தலத்துக்கு முருகப்பெருமான் இங்க வந்திருக்கார். இங்க வந்து தாயாரை பூஜை பண்ணி அம்பாள்கிட்ட சக்திவேல் வாங்கின ஸ்தலம். முருகனுக்கு 12 கரம் நமக்கு தெரியும். 11 ஆயுதத்தை கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்துறார். போயிட்டு வரேன்னு அவர் சம்ஹாரத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போகணும். ஆத்துல எப்படி பழக்கம் சொல்லுவோம், குழந்தை சொல்லிட்டு வீட்டை விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா, கொல்ல பக்கத்துல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல தபசுல இருக்கா, அம்பாள்கிட்ட போய் சொல்லிட்டு போகணும்னு பரமேஸ்வரன் சொல்றார். இங்க வந்து சிக்கல் வந்து அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வர்றாரு. அம்பாள் தன்னோட சக்தி ஃபுல்லா வேலா அடிச்சு வேலுங்கிற ஆயுதத்தை, சக்தி ஆயுதத்தை முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல். அப்பேற்பட்ட ஸ்தலத்துல முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா, கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவாள்லாம் வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு வரலாம். அந்த வியர்வை சிந்தும் வேலவனாக தன்னுடைய திருமேனி முழுக்க வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கியவுடன் வியர்வை துளிகள் முத்து முத்தாக ததும்ப ததும்ப அந்த முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கழிச்சு வர சஷ்டி சம்ஹாரம், அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு இங்க அந்த அம்பாள் தபஸ் இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம். அந்த வேல் வாங்கினோன்னதான் முருகனுக்கு வேர்க்கிறது.
Meriba Paneer Soda. I trust Meriba.